அனுப்புகிற விதைகள்லாம் அனுப்பி வச்சிடுறேங்க. கொரியர் போடுற மாதிரி இருக்கிறது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? செம மழைங்க. வத்தி போன ஆறு கூட அப்படியே தண்ணியோடு நிறைஞ்சிருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பூனை அவரைங்க. இத்தனை ஏங்க்கா விட்டு வச்சுருக்கீங்கன்னா, இது வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. வாரத்துக்கு ஒரு டைம், ஒன்றரை வாரத்துக்கு ஒரு டைம், ஸோ அந்த மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து பித்தம் வந்து அதிகமாக இருக்குமாமா, அதனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதனால் விதைகளுக்காக கொஞ்சம் விட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வார வாரம் வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கேன். எல்லாம் பூவாக இருந்தது எல்லாமே வந்து காய் வச்சிருச்சு. கொத்து கொத்தாக இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஏரியாவே அப்படியே செம சூப்பராக இருக்குது. அப்படியே ஊட்டி மாதிரி நல்லா மழை பெஞ்சிட்டு, இப்போ கூட மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. லைட் லைட்டாக தா அப்படியே தூறல் விழுந்துட்டுருக்கு. நம்ம வீட்டில் இருக்க ஃபுல்லாக இருக்க செடிகள்லாம் காமிக்கவே முடியாது, ஏன்னா சுற்றி சுற்றி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏரியா வந்து காமிக்கிறேன். ஏன்னா டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் தண்ணி விடுவேன். இப்போ தண்ணி விடுற வேலை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இந்த டைம்ல எல்லாம் கட்டிங்ஸ் போட்டு வைங்க, நல்லா வந்து துளிர் விட்டு வளரும். நம்ம வீட்டில் வந்து நம்ம ஏதாவது நட்டு வச்சுருப்போம், அது கூட ரொம்ப நாள் வளராமல் இருக்கும். ஆனால் அது வந்து இந்த மழை காலத்தில் நல்லா வந்து துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வெறும் குச்சி மட்டும்தான் இருந்துச்சுங்க. ஒரு டப்லையே அதிலே வச்சுருந்தேன். அதில் வேறு செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த மாற்றி வச்சுருந்தேன். அப்புறம் ஒரே ஒரு குச்சி மட்டும் பச்சை பச்சையாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் நேற்றுலேருந்து குச்சியில் மட்டும் பூ வச்சிருந்துச்சி. இப்போ நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வெள்ளை தூதுவளை. ஸோ மற்றதெல்லாம் காஞ்சி போயிருக்கு பாருங்க. ஏன்னா கடைசியாக இருக்கனால மறந்துட்டேன் தண்ணி விடுறதுக்கு. அதனால் எல்லாமே காஞ்சி போய் இப்போ ஒன்றே ஒன்று மட்டும், ஒன்றோ ரெண்டோ இருக்குது. அது மட்டும் அப்படியே வந்து துளிர்த்து வளர்ந்துருக்கு. இதுதான் நம்மளோட காடு. இது சுற்றியுமே நம்ம காடு தாங்க. இதுதான் வேலி. இது சுற்றியுமே நம்மளோட காடு தான். மயில் இங்கே பாருங்க, இப்படிதாங்க நிறைய பக்கம் இருக்கும். தெரியுதுங்களா? அதெல்லாம் சுற்றி சுற்றி நிறைய பக்கம் இருப்பாங்க. கேமராவுக்கு மட்டும் சிக்க மாட்டாங்க. இன்னைக்கு எப்படி சிக்கிட்டாங்க தெரியுறாங்களா? சூப்பராக இருப்பாங்க. பக்கத்தில் போனால் ஓடிடுவான். ஆஹா, அடே இந்த கம்பியில தான் மயில் குருவி எல்லாமே வந்து உட்காரும். காலையிலையும் பார்க்கலாம், சாயங்காலம் பார்க்கலாம். இந்த வேலி ஃபுல்லாக ஒரே சவுண்டாக இருக்கும். செம அழகாக இருக்கா பாரு.
பாம்பு இருக்காதாங்க சிஸ்டர் நிறைய பேர் கேட்டுங்க. இந்த மயில் வந்து வீட்டை சுற்றி நிறைய பக்கம் இருக்கனால பாம்பு தொல்லை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்தப்பெல்லாம் பாம்பெல்லாம் இந்த சைடு நிறைய இருந்திருக்கு. நான் வந்த புதுசுல இந்த சைடு வரவே மாட்டேன், ஏன்னா பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு ஃபுல்லாமே நிறைய டைம் சார பாம்பு எல்லா பாம்பும் பார்த்துருக்கேன் நான். ஆனால் இப்போ எல்லாம் மயில் சுற்றிட்டு இருக்கனால பாம்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் போக மாட்டான், நம்ம தான் போகணும். சரி, நம்ம வேறு ஏதாவது போய் பார்க்கலாம். இந்த சைடு போனால் முயல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய டைம் இந்த சைடு இருந்தால் முயல் வந்து ஃபுல்லாக அந்த புதர் சைடெலாம் படுத்துருக்கும். ரோஸ் பார்த்தீங்களா எப்படி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், போயிடலாம். இங்கே தான் அங்கங்கே செடியாக வச்சுருப்பேன். இது ஃபுல்லாமே ஏதாவது ஒரு செடி இருக்கும். இது வந்து ஆரோ ரூட். ஸோ அது இங்கேருந்து பார்க்குறக்கு அந்த தோகை பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் உங்களுக்கு நல்லா தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? அதெல்லாம் டெய்லி நம்மளை பார்க்குறாங்களே, அதனால் பயப்படுறதில்ல. அவங்களுக்குலாம் பயம் விட்டு போச்சு. ஏன்னா வீட்டுக்கே வந்துட்டு போகிறாங்க. இது ஃபுல்லாமே செடிகள் தான். இது வந்து கத்திரிக்காய் செடி, இப்போ தான் பூ வச்சிட்ருக்கு. இது வந்து அந்த மெக்சிகன் சன்ஃப்ளவர் சொன்னேன் இல்லைங்க. ஸோ அது முடிஞ்சிச்சு. எல்லாமே வந்து பூ வச்சு அந்த ஸ்டேஜ் முடிஞ்சிச்சு. இனியும் லைட் லைட்டாக மொக்கு வச்சிருக்கு. இது வருமா என்னன்னு தெரியல. சரி, இது வந்து புளிச்சக்கீரை. எல்லாமே செடி வந்து ஆனால் இந்த சைடு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் முன்னாடியே எல்லாமே இருக்கலாம் இந்த சைடு வச்சுக்கிறது. இது பர்பிள் கலர் சங்குப்பூ. மெயினாக டீ வைக்கிறதுக்காகவும் சமையலுக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வச்சது. இது காசி தக்காளி எப்போ வரும்னே தெரியல. இது வந்து பலூன் தக்காளி.
இந்த சைடெலாம் கோழி கொண்டை இருந்தது எல்லாமே அந்த சீசன் எப்படி சொல்கிறது, அந்த பூக்கள் வச்சு அதோட இது முடிஞ்சிச்சு. இனி பூக்கள் வைக்கிறதெல்லாம் அந்த ஸ்டேஜ் முடிஞ்சிச்சு. இனி திரும்பியும் விதைகள் போட்டு விட்ருக்கேன். மேரிகோல்டும் அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஒரு செடி அதெல்லாம் காஞ்சி போச்சு. இப்போ இன்னும் ரெண்டு மூணு செடிகள் இருக்குது. இது வந்து தொப்பி கத்திரிக்காய் இப்போ தான் பூ வச்சிட்டு இருக்காங்க. குட்டி குட்டியாக வந்து அரும்பு மாதிரி விட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் பூ வைக்கும். ஹாய் ஹாய்ங்க அனுங்களா? ஹாய் ஹாய் அனுங்க. மழை வந்துட்டுருக்குங்களா? மல்லிகைப்பூ செடி, அதுக்கப்புறம் பர்பிள் சங்குப்பூ, இதுவும் நிறைய பூ வச்சிட்ருக்கு. இது தம்பட்டை அவரை. ஸோ எல்லாமே வந்து விதைக்கு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பூ வைக்காமல் இருக்குது. நம்ம அப்பப்போ காய் பறிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு பட்டாம்பூச்சி ஒன்று போகுது. எல்லாமே விதைக்கு தான் விட்டு வச்சிருக்கேன். எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள், உள்ளே ஃபுல்லாமே காய் நிறைய இருக்குது. இந்த சைடும் காய் நிறையா இருக்குது. எல்லாமே விதைகளுக்காக தான் விட்டு வச்சிருக்கிறேன். பிஞ்சாக இருந்தால் மட்டும் பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. இதுதான் புளிச்சக்கீரை. ஒரே ஒரு விதை போட்டு பார்த்து பார்த்து வளர்த்ததுன்னு சொன்னேன் இல்லைங்க, அதுதான் இது. ரெண்டு மூணு விதை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இனி போட்டு வைக்கலாம்னு இருக்கேன். வீடை சுற்றி செடிகள் தான் அதிகமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் வீட்டை சுற்றி செடிகளாக தான் வச்சுருப்பேன். இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்கும். இது பலூன் தக்காளி. கோழிகளோட கண்ணுக்கு வந்து இது தெரியலன்னு நினைக்கிறேன். காலையில் தக்காளி பறிக்கலான்னு வர்றேன், எல்லாத்தையுமே கோழி கொத்தி கொத்தி சாப்பிட்ருச்சு. இது மட்டும் தப்பிச்சிருக்கு. நாட்டு தக்காளியெல்லாம் எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடுச்சு, எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு. இது மட்டும் அது கண்ணுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இது என்னன்னு தெரியல, பீன்ஸா என்னன்னு தெரியல, எனக்கு மறந்தும் போச்சு. பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு, பார்ப்போம் என்ன என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து பீர்க்கங்காய், நுரை பீர்க்கங்காய். ஸோ இதில் தான் காய்கள் ரொம்ப அதிகம். இது வந்து ஆட்டுக்கொம்பு காவாலி கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் ஒரு குட்டி கிழங்கு, அது வச்சு விட்டேன். அவங்க பாட்டுக்கு அப்படியே இந்த வலையை பிடிச்சி அப்படியே வளர்ந்துட்டு இருக்காங்க.
இது வந்து ஆரோ ரூட்டு, அதுக்கப்புறம் சிவப்பு சீத்தாப்பழம், அப்புறம் ஆடி பதினெட்டுக்கு ஒரே ஒரு விதை ஊண்டி வச்சேன் அவரையோடது. ஸோ அதுவும் வளர்ந்துட்டுருக்கு. இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வைக்கணும், இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கிறேன். ஏன்னா கோழிகள் போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தி இலைகளே இல்லாமல் இருந்துச்சு. அதனால் இதுக்கு ஒரு ரிங் வச்சு விட்டேன். இந்த அதுக்காக தான் இவனை கட்டி வச்சாச்சு. ஒரு செடியை விடுறதில்ல, எல்லா செடியும் வளர வளர கொத்திக்கிட்டே இருக்கிறது. ஸோ அதனால தான் இவனை கட்டி வச்சாச்சு. இப்போ நெல்லிக்காய் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. நெல்லிக்காய் சீசன், அதுக்கப்புறம் சப்பாத்தி கிளி, சி சப்பாத்தி கிளினே வருது, சப்போட்டா பழம். ஸோ இது ரெண்டு சீசன் தான் ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே பிஞ்சாக தான் வச்சிட்ருக்கு. மரம் ஃபுல்லாக பார்த்தா காய்கள் நிறையா இருக்கும். எப்படி கொத்து கொத்தாக தெரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, இன்னும் பெருசாக வளரணும். அப்புறம் நம்ம வீட்டோட தென்னை மரங்கள். வீட்டுக்கு வரவங்களாம் ஏங்க இந்த காயை முத்த விட்டுருக்கீங்க, சமைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்குது, தெரியுதுங்களா? இது வந்து நுரை பீர்க்கங்காய், இது சமைக்க முடியாது. நம்ம இந்த உடம்புக்கு தேய்ச்சி குளிப்போம் இல்லைங்க, அந்த ஸ்க்ரப்பர் மாதிரி நார் மாதிரி. ஸோ அதுக்காக நான் இந்த விதை போட வேணாம்னு நினச்சேன். என் பாப்பா போட்டு விட்டா. அதுக்கப்புறம் இது வளர்ந்து வந்தோடனே ஏன் அவன் அவ போட்டு விட்டது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. காய்கள் மட்டும் அது பாட்டுக்கு நிறைய இருக்குது. டெய்லி மேடம் எண்ணுறதா வேலை. இருபது காய் இருக்குது, இருபத்தோரு காய் இருக்குதுன்னு எண்ணிட்டே இருப்பாள். நிறைய இருக்குது காய்கள். மழை பெஞ்சனால எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஒரு தேங்காய் தொட்டியில் ரெண்டு அவரை விதை போட்டு வச்சுருந்துருப்பேன். அதுதான் இது. எவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்துருச்சு பாருங்க. இந்த கொடி ரெண்டுமே ஒன்றா சேர்ந்துருக்கு, அதனால தெரியல. இதில் ஒரு காய் இருக்குது பாருங்கள். ஸோ இது இப்போ நார்மல் பீர்க்கங்காயாக இருந்துருந்துச்சு, டெய்லியும் சமையலுக்கு யூஸ் பண்ணிருக்கலாம். எல்லாமே அது பாட்டுக்கு வளர்ந்துருக்கு. இந்த இங்கே கூட பாருங்கள், மண்ணில் கூட ஒன்று வளர்ந்துருக்கு. அதில் இந்த அங்கே ஒன்று, இது ஃபுல்லாமே இந்த நுரை பீர்க்கங்காய் தான் ரொம்ப அதிகம். எங்கள் ஊரில் வந்து பேய் சுரை அப்படின்னு சொல்லுவாங்க. வேலிகளெல்லாம் அது பாட்டுக்கு வளர்ந்துருக்கும். ஏன்னா ஸ்க்ரப்பர் இதெல்லாம் ஒன்று இருபது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபான்னு தான் நான் வாங்குவேன் நாட்டு மருந்து கடையில். ஸோ அதனால் நம்மளே வச்சு விடுவோம், இதுலேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நுரை பீர்க்கங்காய்க்கு பஞ்சம் இல்லை நம்ம வீட்டில். அவ்வளோ நிறைய இருக்குது. எங்கே ஒரு இலையை நம்ம திருப்பி பார்த்தாலும் அது ஃபுல்லாமே காய்கள் தான். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இங்கே ஒன்று ஒழிஞ்சிருக்கு பாருங்கள், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. முதல் காய் வரும்போது தான் நம்ம பார்த்துட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இங்கே ஒரு காய், இங்கே ஒரு காய். ஸோ எத்தனை காய் வந்திருக்கு பாருங்கள். இங்கே ஒரு காய் இருக்குது.
அப்புறம் இந்த தக்காளி, ஆஹா பழமே வச்சிருச்சா. இந்த தக்காளியெல்லாம் விதை நான் போடவே இல்லை, அதுவே வந்து விதைகள் பரவி வளர்ந்துருக்கும் போல இருக்கு. இது நல்லா வளர்ந்து காய் வச்சதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. வீடு ஃபுல்லாக இப்படி தான் நிறைய செடிகள் அதுவா விதைகள் பரவி பரவி வளருது. இது முள் சீத்தா, கேன்சருக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு கஷாயம் வைக்கிறதுக்காக தான் கொண்டு வந்து வச்சது. அதுக்கப்புறம் அப்படியே மரமாகவே வச்சுட்டோம். இங்கே இருக்கு பாருங்க ஒரு கிழங்கு மாதிரி, அது கோவை அப்ப கோவத்தலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதோடது தெரியுதுங்களா, ஒரு கிழங்கு மாதிரி. அது எப்படி வந்துச்சுன்னே தெரில. அம்மாடி. இது ஒரு வெள்ளை தூதுவளை. இதுவும் விதை வந்து பரவி அதுவாக வளர்ந்துருக்குது. எப்படி பெருசாக வந்ததுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன். இது எல்லாமே முசு முசுக்கு. ஸோ இதுவும் கொடி அதுவாக வளர்ந்தது தாங்க. இதுக்கு எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சும்மா விதைகள் நீங்கள் சும்மா தூவி விட்டிங்கனாவே போதும், அது தன்னை போல் வளர ஆரம்பிச்சிடும். இது ஃபுல்லாமே வந்து சுக்குடி கீரை தான் அதிகமாக இருக்கும் அந்த சைடு. அந்த சைடும் நிறைய செடிகள் வச்சுருக்கேன். செடிகளுக்கெல்லாம் நம்ம வீட்டில் பஞ்சமே இல்லை, சுற்றி சுற்றி செடிகளாக தான் வச்சுருப்பேன். இது வந்து பண்ணைக்கீரை, இதுவும் அதுவே காட்டில் தன்னை போல் வளரக்கூடியது தான். இது சோளக்காடு ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம ஊரில் சோளக்காடு ஃபுல்லாமே இந்த பண்ணைக்கீரை தான் அதிகம். ஆனால் நம்ம காட்டில் மட்டும் குமிட்டி கீரை தான் வளரும். இதெல்லாம் விதைகள் மூலயமா வளர வச்சது. இதுவும் அதே மாதிரி. நம்ம வீட்டு சைடு செடிகளாக தான் நிறையா இருக்குது. இன்னும் நிறையா கொஞ்சம் மரபு காய்கறிகள் ஸோ அந்த மாதிரிலாம் போடணும் அப்படின்ட்டு விட்டுருக்குறேன். இது வெட்டி வேர். அங்கே இருக்கிறது ஒரு குட்டி குட்டி ஆரஞ்சு. ஸோ அது பூச்சி, சாரி பூச்சி இல்லை புழு எல்லா இலைகளையும் சாப்பிட்டு குச்சி மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ திரும்பியும் வந்து வளர்ந்து வருது. இங்கேயும் வெட்டி வேர் வச்சுருக்கேன். வெட்டி வேர் மூணு வச்சுருக்கேன். இப்போ திரும்பியும் வாங்கி வச்சுருக்கிறேன். இது ஆடு கடிச்சு திரும்பியும் வளர்ந்துட்டு இருக்குது. பலாப்பழம் ஒரு விதைகள் போட்டு வளர வச்சது.
உங்களுக்கு நெட்டு காலியாகுது போல இருக்கே. மற்றது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். பேட்ரி டவுன் ஆகுது. ஏன்னா பண்ணைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். பசங்களை கூப்பிடலாம் அப்படின்ட்டு வந்தது. அப்படியே வந்து ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு. மற்றதில் ஷார்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே, பாய் பாய் பாய். எல்லோரும் கொஞ்சம் வேலையாக இருப்பீங்க.